2 பேதுரு 1:10 வசனம். இது ஊழிய அழைப்பை பொறுத்து.
ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலை உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள்.
ம் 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 ம்
இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி விழுவதில்லை.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு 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 பையன் இல்லை ஒரு பிள்ளைய ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்களா இருக்குமே, ஆனா அந்த அழைப்புக்கு அவங்க செவி கொடுத்து அந்த தெரிந்து கொள்ளுதலுக்கு உட்பட்டு அந்த அழைப்பில நிலைநிற்கத்தக்கவாறு தங்களுடைய வாழ்க்கையை அமைக்கணும். அதுக்காக ஜாக்கிரதையாயிரு. இல்லைன்னா பரலோகராஜ்யம் போக முடியாது. காரணம் என்ன? எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1:5 வசனம் வாசிங்க. உங்களை உருவாக்கும், அதாவது தாயின் வயிற்றுல உருவாகிறதுக்கு முன்னாடியே அவருடைய தீர்மானம் அப்படி உருவாக்கும் போதே ஒரு ஊழியக்காரனுடைய தன்மைகளை உங்களுக்குள்ள வச்சிருப்பார். அது இப்ப என்கிட்ட இல்லையே நீங்க சொல்ல முடியாது. ரட்சிக்கப்பட்ட உடனே உங்க நிலைமைகள் மாறும், உங்க குணங்கள் மாறும். நீங்க ஒரு ஊழியக்காரனுடைய தன்மை உள்ளவங்களாக அவர் மாத்துவார். ஏன்னா உருவாக்குறதுக்கு முன்பாகவே அவருடைய தீர்மானம் அது. உங்க தாயின் வயிற்றுல உருவாகும் போதே அவருடைய டிசைன் அப்படி இருக்கும். அப்போ அந்த அழைப்புக்காண்டி ஒரு காரியத்துக்காண்டி ஒரு மனுஷனை உருவாக்கும் போது அந்த மனுஷன் அதுக்கு செவி கொடுக்காமல் போகும்போது, அந்த குழந்தை அதுக்கு செவி கொடுக்காம போகும்போது, அந்த பிள்ளை அதுக்கு செவி கொடுக்காம போகும்போது, தலைகீழ நின்னாலும் சரி, பிறகு ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னாலும் சரி, பிறகு அபிஷேகம் பெற்றாலும் சரி, பரலோக ராஜ்யம் மட்டும் போக முடியாது. ஏன்? உனக்கு கொடுக்கப்பட்ட நாள்ல உனக்கு தெரியும் நீ அழைக்கப்பட்ட. அப்ப அந்த அழைப்புக்கு செவி கொடுக்காம நீ இப்ப என்ன ஆயிடுச்சா, தாறுமாறான ஒரு வாழ்க்கையோட இருந்துட்டு பிறகு நீ ரட்சிக்கப்படலான்னா, பிறகு அபிஷேகம் பெறலான்னா பெறலாம், ஆனா மேலே போக முடியாது. ஏன்னா உன்னை உருவாக்குன தேவன் ஒரு நோக்கத்தோட உருவாக்குன அந்த நோக்கம் உன் காலம் வரைக்கும் அந்த தேவனால நிறைவேற்றப்படலை. இப்போ ஒரு கல் இருக்கு இல்லை ஒரு நிலை இருக்குன்னா அது வந்து ஒரு இடத்துல வச்சு அது கெட்டி இருக்கணும். அப்பந்தான் அந்த நிலை எதுக்கு பிரயோஜனப்படும்? அடுத்தவங்க போகிறதுக்கும் அந்த கதவை வச்சு பூட்டும் போது அது ஒரு பாதுகாப்பும் ஆச்சு. அப்போ அந்த நிலை தன் கடமையை செய்யாது இருக்கும் போது அது வெட்டி எடுத்து எரியதான் படும், பிரயோஜனம் இல்லை, அது நிலைன்னு சொல்ல முடியாது. அதே போல உங்களை உருவாக்கும் போதே அவர் ஒரு ஊழியக்காரங்கிற எண்ணத்தோடயே உருவாக்குறார், தாயின் வயிற்றுல உருவாக்கும் போது. அப்ப நீங்க மற்ற மனுஷர்களை போலயே நான் வாழ்வேன்னு சொல்லி வாழும்போது உங்களை குறித்த தீர்மானம் இந்த உலகத்துல தேவனால தேவன் தீர்மானித்த காரியங்கள் உங்க நிமித்தம் தடைபடுது. தடைபடும் போது கடைசியில எனக்கும் பரலோகராஜ்யம் வேணும் கேட்கும் போது சொல்லுவாரு, உன்னை நான் அறியேன், ஏன் சித்தம் நீ செய்யல? பயங்கரமான காரியம், பயங்கரமான காரியம். அப்ப ஒரு ஊழியக்காரங்கிறது தேவனுக்கென்று நியமிக்கப்பட்ட மனுஷன், தேவனுடைய காரியத்திற்காக நியமிக்கப்பட்ட ஒரு பாத்திரம், தேவன் தீர்மானித்திருக்கிற சித்தத்தை அந்த மனுஷனை கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட மனுஷன். அப்ப எதுவுமே நிறைவேறாமல் இருக்கும்போது கடைசியில எனக்கும் பரலோகம் வேணும் கேட்கும்போது இல்ல, கிடையாது. இப்போ என்ன, அழைக்கப்பட்ட பிள்ளைங்களை மனசு மாம்சம் விரும்பும்படி நடக்கிறது, ஊழியம் செய்ய விருப்பம் இல்லை, ஊழியம் செய்ய விருப்பம் இல்லை. சாத்தான் கரெக்டா, அவன் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இப்பிரபஞ்சத்தின் அதிபதி. அதாவது நீங்களே யோசித்து பாருங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி சாத்தான் சொல்றான்.
நீ என்னை வணங்கு, இதெல்லாம் உனக்கு தருவேன். அப்ப JESUS CHRIST சொல்லவே இல்லை நீ பொய் சொல்ற. நீ JESUS CHRIST வாதாடவே இல்லை, விட்டுட்டார். ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது, அவன் இப்பிரபஞ்சத்தின் அதிபதின்னு இருக்கு. இப்ப நீங்க ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி போறீங்க, செல்வத்துக்கு பின்னாடி போறீங்க, பணத்துக்கு பின்னாடி போறீங்க. உலகம் முழுவதையும் ஒரு மனிதன் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்திக் கொள்வானே, ஆனால் அதனால் அவனுக்கு லாபம் என்ன? அறிவில்லாத ஜனங்களே, 60 வருஷம் தான், இல்லைன்னா ஒரு 70 வருஷம் இல்லை 80 வருஷம் நீ வாழ்வா. ஆனா உனக்கு ஒரு முடிவு இருக்கு, நரகம். அதை கற்பனை பண்ணி பாருங்க. இப்ப நீங்களே யோசித்து பாருங்க, இன்னைக்கு தேவன் வந்து விட்டு போயிட்டார், பரிசு வாங்க எடுத்துக்கொள்ளப்பட்டாச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சிட்டு, இனி எனக்கு ரட்சிப்பு கிடையாது. அந்த வேதனை எப்படி இருக்கும்? அதுதான் உங்களுக்கு கடைசி முடிவுல இருக்கும், பரிதாபமான முடிவு. அநேகர் உங்க பிள்ளைங்களை தீர்த்து கட்டுறீங்க, அநேகர் தானாட்டே விருப்பம் இல்லாம போகுது, அநேகர் மனசு மாம்சம் இல்லை போகுது. மனசுல பல எண்ணங்கள் இருக்கும், மாம்சத்துக்கு பல தேவைகள் இருக்கும். ஆனா உங்களை ஒரு நோக்கத்துக்கு தேவன் அழைச்சாருன்னா அந்த அழைப்புல நிறுத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.